வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மகிட்ட வந்து Hero Splendor Plus B S six model. இந்த வண்டி வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன கம்ப்ளைண்ட்டுக்காண்டி வந்துச்சுன்னு பார்க்கும்போது, இந்த கஸ்டமர் வந்து இப்போ தான் அந்த வண்டியை வந்து ஒரு அறுபத்தி ஆயிரரூவாய்க்கு செகண்ட்ஸில் எடுத்தாராம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. இந்த கஸ்டமர் வந்து என்ன, நான் வண்டி எடுத்து இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு, இந்த ஃபார் ப்ளக் மட்டும் ஒரு நாலு வாட்டி மாற்றிட்டேனே, ஃபார் ப்ளக்கில் ஆயில் அடித்து என்ன வேணால் ப்ளக்கு போயிடுது, எம்ஜிகே கம்பெனி ப்ளக்கு தான் நான் வாங்கி போடுவேன், ரெண்டு மூணு கடையிலையும் இன்னும் இன்ஜின் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு சொல்லி உங்களோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு இந்த வண்டியை கொண்டு வந்தேன் உங்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த பிஎஸ் சிக்ஸில் வந்து இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் வந்து எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர், ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட போகுது வண்டி. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் இந்த இந்த வண்டியில் வந்து பிஸ்டன் வந்து சீஸ் ஆகலை, பிஸ்டன் வந்து தேய்மானம் ஆகி சுற்றி வந்து கரியாக பிடிச்சிருச்சு, பார்க்கும்போது தெரியும். முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கரியாக தான் இருக்குது இந்த இடத்துலையும். அதே மாதிரி இந்த வால்வு நம்ம கழட்டினோடனே பார்த்தாலே தெரியுது ரொம்ப கரியாக இருக்குது. அப்போது வந்து இந்த வால்வு ஃபுல்லாமே ஆயில் பசையோடு இருக்குது. இந்த பிரச்சனை வந்து இந்த பிஸ்டன் வந்து தேய்மானம் ஆகிருக்கனால தான் நமக்கு வந்து புகை தள்ளுற கம்ப்ளைண்ட்டு. பிஸ்டன்னா பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் இன்ஜின் சவுண்டு எல்லாமே வந்து இந்த வண்டியில் வந்து ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே வச்சிருந்த கஸ்டமரு இந்த மாதிரி ப்ளக்கு போதும் தான் இந்த வண்டியை வந்து இன்ஜின் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வண்டியை வந்து அதனால தான் சேல்ஸ் பண்ணியிருப்பார். அந்த வண்டியை தான் இந்த கஸ்டமர் வந்து எட்டு வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிஸ்டனில் வந்து ரொம்பவும் கரியாக இருக்கும். அது போக அந்த ஆயில் ட்ரிங்க்ஸ் தான் வந்து கறி பிடிச்சி ஸ்டக் ஆயிருச்சு. இப்போ வர பிஎஸ் சிக்ஸில் ஃபுல்லாமே ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிலோமீட்டரில் இந்த கம்ப்ளைண்ட் வருது. அந்நேரத்தில் நம்ம வந்து இந்த பேரில் கிட்டும் இந்த வால்வு ஒரிஜினல் வாங்கி போட்டோன்னா இதோட இந்த செலவு வந்து முடிஞ்சிடும். நம்ம ப்ளக்கு போதும்னு சொல்லி ப்ளக்கை மாட்டிட்டு ஒவ்வொரு வண்டி பார்த்தீங்கன்னா புகை மட்டும் தள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஓட்டினோம்னா நமக்கு வந்து இந்த கிராங்கும் வேலையாயிரும். ஏன்னா இந்த வண்டியில் வந்து கிராங்கு வேலை இல்லை, சேக்கு எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கிராங்கு போட்டுடலாம். அப்போது ஆயில் இல்லாமல் ரொம்ப நாள் ஓட்டிட்டோம்னா இந்த கேம் சாஃப்ட்டு ரேக்டாம்லாம் போயிடும். அதே உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட வந்துடும். அப்படிங்கிறப்ப நம்ம முதலே வந்து இந்த மாதிரி வந்து ப்ளக்கில் வந்து ஆயில் அடித்து ப்ளக்கு ஓயாமல் போகுது அப்படின்னா இந்த பேரல் கிட்டு இந்த வால்வு இது மட்டும் நம்ம மாற்றினாலே போதும். மறுபடியும் வண்டியை வந்து நம்ம இன்னொரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிக்கலாம் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டி வந்து இந்த ப்ளக்கு வந்து ஓயாமல் போன கம்ப்ளைண்ட் வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.